நண்பர்களே, வாழ்க வளமுடன். Dr. Balakrishnan, கோவையிலிருந்து. நான் ஒரு 1 வீக்காக வெளியூர் போயிருந்தேன். இருந்தாலும் பாண்டிச்சேரி போயிருந்தேன். அங்கேருந்து உங்களுக்கு நான் சில இதெல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், வீடியோஸ்லாம். ரைட், நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டியது லக்னம். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தலை சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும்பாங்க. குடும்பத்தில் தலைவன் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும்பாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரஸ்கோப் எடுத்துட்டிங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம் சரியானால் எல்லாமே சரியாகும். எப்படி சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு போட்டிருக்கோம். மற்ற கட்டத்தில் ஏதாவது லான்னு போட்டிருக்கா? இல்லை. அந்த ஒரு கட்டத்தில் லான்னு போட்டிருக்கு. லக்குக்கு என்ன முதல் எழுத்து? லா. கரெக்டாக? அந்த மாதிரி லக்னம் வந்து ரொம்ப சிறப்பானதுங்க. அந்த லக்னம் பலமாக இருந்ததுன்னு வைங்க, முதல்ல என்ன பண்ணணும், லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பார்க்கணும். அதனுடைய லார்டு யாருன்னு பார்க்கணும். அவர் எந்த வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். அவருக்கு வீடு கொடுத்தவர், உங்களுக்கு ரூம் கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் டிகிரியை பார்க்கணும். அப்புறம் டிகிரி எத்தனை டிகிரி பாகையில் இருக்குன்னு பார்க்கணும். அஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். இந்த கணிதங்களை பூரா நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து லக்னத்தை சரி பண்ண முடியும். சரி, நம்ம ஏதாவது கட்டத்தை மாற்ற முடியுமா? அதில் பாயிண்ட் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா? எல்லாமே வந்து இறைவன் எழுதி வைத்தது. இந்த லக்னம் சரியாக இருந்தது அப்படின்னா எல்லாமே நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். ஃபைனான்ஸ் எல்லாமே all type of obstacles, ups and downs நீங்கள் எல்லாமே ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். சரிங்க, லக்னம் சரியில்லை, இதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கணுன்னா, தலை, லக்னம் தான் தலை. தலையில் தான் மூளை இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது. அப்போ அந்த லக்னத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து விநாயகர் முழு முதற் கடவுள். ஒரு செயலை செய்வதற்கு நம்ம முதல் முதல்ல கும்பிட வேண்டிய கடவுள் யாருன்னா விநாயக பெருமான். அவ்வளோதான் முழு முதற் கடவுள்னு சொல்கிறோம். அவரை வந்து நம்ம வழிபடலாம். அவரை வழிபட்டாலே எல்லா தெய்வங்களையுமே வழிபட்ட மாதிரி. அவர் இருக்கக்கூடிய இடம் பிள்ளையார்பட்டி, அதுக்கு போகலாம். யானை, அவருடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா யானை, யானையை வழிபடலாம். அந்த யானையோட படத்தை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம். விநாயகரின் படத்தை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம். நம்ம ஆஃபீஸில் வச்சுக்கலாம். இது சரியாயிடுச்சு, எல்லாமே சரியாயிரும். இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு பாவகத்தையுமே நம்ம வந்து பிள்ளையார்பட்டி அவசியம் நீங்கள் போகணும். காலபுருஷ தத்துவத்தை பார்த்துருப்பீங்க. அதை முதல் வீடு இது மேஷம். மேஷம் வந்து சித்திரை மாதங்களிலே முதல் மாதம் சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதம் வந்து மதுரையில் மீனாட்சி சாரி இது சொல்லுவாங்க, அழகர் ஆற்றுல இறங்குற சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். மேஷத்தில் வந்து சூரியன் தான் உச்சமடையுது. அப்போ சூரிய பகவானை வணங்கலாம். மேஷத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி. அப்போ செவ்வாயினுடைய கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முருகப்பெருமானை நீங்கள் வணங்கலாம். முருகப்பெருமானுடைய அந்த ரெட் கலர், செவ்வாயுடைய அந்த கலர் வந்து ரெட் கலர், ரெட் கலர் நீங்கள் வந்து ஆடைகளை நீங்கள் அணியலாம். அதில் இருக்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திர கடவுள்களை நீங்கள் வணங்கலாம். கேது பகவான் நீங்கள் வணங்கலாம், பரணி சுக்கிரனை வணங்கலாம், சூரிய பகவானை வணங்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த 3 பிளானட்ஸோட முதல் 3 நட்சத்திரங்கள் அவங்க தானே, அவங்களோட அந்த எம்ப்ளம் இருக்கு, அதை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடிக்கடி நீங்கள் ஹேர் ஸ்டைலை மாற்றுங்க, இல்லை மொட்டை அடிங்க. ஹேர் ஸ்டைல் இளம் வயதாக இருந்தால், முடி நிறைய இருந்தால் ஹேர் ஸ்டைலை மாற்றுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லக்னம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். லக்னம் ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஃபினான்ஸ் கினான்ஸ் அத்தனையும் நீங்கள் நினச்சது எல்லாமே நிச்சயமாக ஈடேறும், தகுதிக்கு உட்பட்டது. சரிங்களா? நான் பிரைம் மினிஸ்டர் நினச்சி சத்தியமாகாது. உங்கள் துறையில் ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கலாம், ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கலாம், ஒரு பங்களா வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வாங்கலாம், உங்கள் டிபார்ட்மெண்ட் ப்ரொமோஷன் வாங்கணும்னு வாங்கிக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Dr. Balakrishnan. உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், ஜோதிடம் சம்பந்தமான அடிப்படை உயர்கல்வி படிக்க என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.